ஏன்னா உங்களுக்கு தெரியும், தையிட்டி பிரச்சனை, தையிட்டி இந்த விகார பிரச்சனை வந்த நேரத்தில் ஒரு சிங்கள தேசிய இயக்கம் சொல்லியிருந்தது, யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு ஆயிரம் சிங்கள மக்கள் என்பதற்கு முன்னுக்கு இருந்தவர்கள் அவர்களை மீள குடியமர்த்த வேண்டும் என்று அப்படி எல்லாரும் சொல்லுகின்றார்கள். மன்னாரும் புத்தளம் உறவு கொண்டாடினா மன்னாரில் இருக்க இஸ்லாமிய முஸ்லீம் மக்களும் புத்தளம் முஸ்லா முஸ்லீம் மக்களும் பரஸ்பரம் உறவு கொண்டாட புத்தளம் ஒரு பலமான முஸ்லீம் மாவட்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதற்கு பின்னால் அரசியல் நிகழ்ச்சி திட்டம் இருக்கின்றது. எல்லா இடத்திலும் இந்த நிலம் என்கின்ற விடயம் இலங்கையில் முக்கியமான விடயமாக இருக்கின்றது என்று சொன்னால், நிலத்தை கைப்பற்றுவதன் மூலம்தான் அந்த பிரதேசத்தை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஆளுமைப்படுத்தலாம் என்பது இலங்கையின் வரலாறாக இருக்கிறது.
அவ்வாறான செயற்பாட்டிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற செயற்பாட்டிலே ஒரு சட்டத்தரணிகள் குழாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே முதலாவது விடயமாக அதை வரவேற்கின்றேன்.
வர்த்தமானி ரத்து செய்யப்படலாம், இல்லாவிட்டால் இந்த வர்த்தமானி அப்படியே கிடப்பிலே போடப்படலாம். ஆஹ் ஏனைய அரசாங்கங்கள் மாதிரி ஒவ்வொரு அரசாங்கங்களும் வருகின்ற நேரத்திலே இப்படியான வர்த்தமானி அறிவித்தல்கள் வெளியிடப்படுவதும் காணி சுவீகரிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதும் என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற விடயம்.
முன்பு அம்பாறை என்ற ஒரு மாவட்டம் இருக்கவில்லை, அது மட்டக்களப்பு மாவட்டம் தான், மிகப்பெரிய மாவட்டம். ஆனால் பின்பு அதனை பிரித்தார்கள். மட்டக்களப்பின் தென்பகுதியை வெட்டி எடுத்தார்கள். எடுத்து அந்த கல வெட்டி எடுத்த பிறகு பார்த்தால் அங்கு தமிழ் பேசும் மக்கள் தான் பெரும்பான்மையாக இருந்தார்கள்.
காணி வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டு விட்டால் ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தின்படி அந்த காணியை குத்தகை அடிப்படையிலே இன்னும் ஒருவருக்கு வழங்கலாம், அது யாராகவும் இருக்கலாம்.
இதற்கு பின்னால் அரசியல்வாதிகள், இப்ப ஆளுங்கட்சிக்காரர் அவர்கள் வரும் முகமூடிகளே தவிர இது துல்லியமாக ஒரு இனத்தை மலை எல்லைப்படுத்துகின்ற ஒரு நீண்ட நிகழ்ச்சி திட்டத்தின் பரிமாணமாக துல்லியமாக பணித்துறை ஆட்சியாளர்களால் இது முன்னகர்த்தப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு இப்படி கொண்டு போறாங்க?